நீங்க இன்னும் இந்த கவாச் சிஸ்டத்தை கொண்டு வராம இன்னும் எத்தனை ரயில் விபத்துகள் தான் நடக்க போதோ இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரி தான் மேற்கு வங்க மாநிலத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ரயில் விபத்து வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். வெஸ்ட் பெங்கால்ல உள்ள டார்ஜிலிங் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து என்ன இருக்குன்னா, அங்க வந்து ஒரு தண்டவாளத்துல கஞ்சன்ஜங்கா பேசஞ்சர் ட்ரெயின் வந்து நின்றுட்டு இருந்திருக்குங்க. அப்ப அந்த வழியா அதே ட்ராக்ல வந்து பாத்தீங்கன்னா பின்னாடியே ஒரு கூட்ஸ் ட்ரெயின் ஒன்று வந்திருக்கு. கூட்ஸ் ட்ரெயின் வந்தது வந்து அந்த ட்ராக்ல ஆல்ரெடி ஒரு ட்ரெயின் இருக்கு அப்படின்றத பார்த்து வந்து ஸ்டாப் பண்ணாம வேகமா பயங்கரமான ஸ்பீட்ல வந்து அந்த ட்ரெயின் வந்திருக்குங்க. உடனே அந்த கூட்ஸ் ட்ரெயின் வந்த ஸ்பீட்ல வந்து என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி நின்றுட்டு இருந்த அந்த பேசஞ்சர் ட்ரெயின் மேலே வந்து ஏறிடுச்சுங்க. இதனால வந்து 3 பெட்டிகள் வரைக்கும் வந்து தடம் புரண்டுருச்சு. இதனால வந்து இந்த விபத்துல கிட்டத்தட்ட 15 பேர் வரைக்கும் உயிரிழந்துட்டாங்க. இது மட்டும் இல்லாம நிறைய பேர் படுகாயம் வந்து அடைஞ்சிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விபத்து தான் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த விபத்து நடந்ததுக்கான காரணம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆல்ரெடி அந்த இடத்துல கஞ்சன்ஜங்கா பேசஞ்சர் ட்ரெயின் வந்து இருந்திருக்கு. அந்த ஒரு ட்ரெயின் இருந்தனால தான் பின்னாடி வந்த கூட்ஸ் ட்ரெயின் வந்து அந்த வழியா வந்து போகக்கூடாது, உடனே வந்து ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லிட்டு சிக்னல் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த ஒரு சிக்னலையும் தாண்டி இந்த கூட்ஸ் ட்ரெயின் வந்து இவ்வளோ ஃபாஸ்டா வந்திருக்கு. இந்த மாதிரி ஃபாஸ்டா வந்ததுல தான் ஆல்ரெடி நின்றுட்டு இருந்த பேசஞ்சர் ட்ரெயின் மேல வந்து ஏறிடுச்சு. இதனாலதான் இவ்வளோ பெரிய விபத்து வந்து நடந்திருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி தகவல் வந்துகிட்டு இருக்கு. உண்மையிலே இந்த ஒரு விபத்தை வந்து பார்க்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஷாக் ஆயிடுச்சுங்க. ஏன்னா ஆல்ரெடி நடந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் விபத்துல இருந்து இப்பதான் வந்து மீண்டு வந்துகிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது இன்னொரு விபத்தா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியில வந்திருக்காங்க. உண்மையிலே இந்த ஒரு விஷயத்துல அந்த ட்ராக்ல வந்து கவர் சிஸ்டம் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த ஒரு விபத்து வந்து நடந்திருக்காதுங்க. இதை வந்து சொல்லும்போது அது என்னப்பா கவர் சிஸ்டம் அப்படின்னு வந்து கேட்கலாம். கவர் சிஸ்டம்னா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு ட்ராக்ல வந்து அட் அ டைம் ஒரு ட்ரெயின் தாங்க வந்து போக முடியும். ஆல்ரெடி அந்த ட்ராக்ல வந்து ஒரு ட்ரெயின் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து பின்னாடி ஒரு ட்ரெயின் வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமயத்துல லோகோ பைலட் வந்து மேனுவலா எரர் பண்ணி அந்த டைம்ல வந்து சிக்னலை கவனிக்காம வந்திருந்தாலோ அந்த ட்ரெயினுக்கு பக்கத்துல வந்திருந்தாலோ ஒரு 200 மீட்டர் தூரத்துல வந்து ஆட்டோமேட்டிக்கா பின்னாடி வர ட்ரெயின் வந்து ஸ்டாப் ஆயிருங்க. ஸோ இதனாலதான் வந்து இந்த கவர் சிஸ்டம் வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு வந்து சொல்றோம். நம்ம இந்தியன் ரயில்வேஸ்ல வந்து இந்த கவர் சிஸ்டம் இல்லவே இல்லையா அப்படின்னு வந்து நீங்க கேட்கலாம். இந்த கவர் சிஸ்டம் வந்து கிட்டத்தட்ட 10% ரயில்வே ட்ராக்ஸ்ல வந்து ஆல்ரெடி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இன்னும் வந்து 90% எல்லா ரயில்வே ட்ராக்ஸ்லயுமே இந்த ஒரு கவர் சிஸ்டத்தை வந்து கொண்டு வரணுங்க. ஏன்னா இந்த மாதிரி கொண்டு வந்தாதான் மேனுவலா நடக்கிற எரரை வந்து நம்ம வந்து கம்மி பண்ணி இந்த மாதிரி விபத்துகள்ல இருந்து தப்பிக்கலாம். ஏன்னா இதே இடத்துல வந்து இந்த கவர் சிஸ்டம் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி அந்த இடத்துல கஞ்சன்ஜங்கா பேசஞ்சர் ட்ரெயின் வந்து இருந்திருக்கு, பின்னாடி வந்து கூட்ஸ் ட்ரெயின் வந்து சிக்னலை மதிக்காம வந்தனால தான் இந்த மாதிரி வந்து மோதிருச்சு. இந்நேரம் கவர் சிஸ்டம் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல மேனுவலா எரர் நடந்திருந்தாலும் ஒரு 200 மீட்டர் தொலைவில் வந்து அந்த கூட்ஸ் ட்ரெயின் வந்து நின்றுருக்கும். யாருக்கும் எந்த விதமான உயிர் சேதமும் வந்து நடந்திருக்காது. இப்போ இதனாலதான் வந்து இந்த கவர் சிஸ்டமை எல்லா ரயில்வே ட்ராக்ஸ்லையும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த கவர் சிஸ்டம் வந்து எல்லா ரயில்வே ட்ராக்ஸ்லையும் வந்து கொண்டு வரணுங்க. ஏன்னா நிறைய மக்கள் வந்து ட்ரெயின் தான் சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் மக்கள் வந்து ட்ரெயின்ல தான் வந்து டிராவல் பண்றாங்க. இதுல தான் வந்து காசும் கம்மி, நம்ம வந்து சேஃபா வந்து போய்க்கலாம்னு சொல்லி. இப்படி இருக்கிற சமயத்துல இந்த மாதிரி ரயில் விபத்துகள் தொடர்ந்து நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் வந்து அதுக்கப்புறம் ட்ரெயின்ல வந்து போகவே பயப்படுவாங்க.
அதனால நம்ம இந்தியன் ரயில்வேஸ் வந்து அதுக்கு தகுந்தாப்புல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு.